Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக செம சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி இருபத்தி ஏழு டு முப்பது மே, அதாவது நாளைக்கான எபிசோடோட ப்ரொமோ அப்படின்னு சொல்லலாம். ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னா, காவேரி வெண்ணிலா கிட்ட போயிட்டு உனக்கு விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும் இல்லை, நீ என் கூட வா, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், என்னை நீ நம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு காவேரி கூட வராங்க. இப்போ அவங்கள வந்து அதுக்கப்புறம் ரூம்குள்ளார கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏற்கனவே வந்து காவேரி ஏற்பாடு பண்ண மாதிரி ஐயப்பன் வந்து அதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை நம்ம இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ப்ரொமோலையும் பார்த்தோம். இப்போ காவேரி வெண்ணிலா கிட்ட நீ விஜய் வந்து கல்யாணம் பண்ணுன்னு சொல்கிற, அதுக்கப்புறம் உங்கள் அப்பா அம்மாவை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் மேலே க கம்ப்ளைண்ட் கொடுத்து கே உள்ளே உட்கார வச்சிருக்க, எப்படி நீ கல்யாணம் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும்போது இப்போ வெண்ணிலா சொல்கிறாங்க, நான் வந்து எனக்கு வந்து விஜயை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நான் சொல் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தை அப்புறம் நான் கோர்ட்டில் போய் சொல்லிவிட்டு அவன் விஜய் வெளியில் கொண்டு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் ஐயப்பன் வந்து இந்த ஆண்டை வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. காவேரியும் அதை பார்த்து அப்படியே தம்ஸ்அப் பண்ணுறாங்க. இப்போ வெண்ணிலா என்னென்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணுமோ எல்லாம் கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அங்கே இன்ஸ்பெக்டர் பார்த்துடுறாரு, விஜயை விடுதலையும் பண்ணிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விஜய் வெளியில் வந்ததுமே காவேரி கிட்ட அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. சூப்பரான ஒரு ப்ரொமோவாக இருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.